திமுக அதிமுகவிடம் அதிக தொகுதிகளை கேட்கலாம் என்று கருதிய தேமுதிக பாமகவின் திட்டத்தை பாஜக தேசிய தலைவர் ஜேபி நட்டா முறியடித்து விட்டதாக அக்கட்சியினர் தெரிவித்து வருகிறார்கள். இதுகுறித்து பாரதிய ஜனதா வட்டாரங்கள் கூறியதாவது: வரும் லோக்சபா தேர்தலில் திமுக அதிமுகவை எதிர்கொள்ளும் வகையில் பல்வேறு கட்சிகளுடன் மெகா கூட்டணியை அமைக்க பாஜக திட்டமிட்டிருந்தது. இதற்காக அக்கட்சி தலைவருடன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிட தலைவர்கள் பேசி வருகிறார்கள். அவர்களிடம் திமுக அதிமுகவை விட அதிக தொகுதிகளை ஒதுக்கினால் பாஜக அணிக்கு வருகிறோம் என சிறிய கட்சிகள் தெரிவித்து வருகிறார்கள். அதோடு இல்லாமல் அக்கட்சிகள் பாஜக தலைவர்கள் பேசிய விவரத்தை கசியவிட்டு, நாங்கள் பாஜகவுடன் கூட்டணி அமைக்காமல் உங்கள் அணிக்கு வர வேண்டுமானால் அதிக தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என திமுக அதிமுகவுடன் பேசுகின்றன. இந்த சூழலில் அண்ணாமலையின் 200வது தொகுதி பாத யாத்திரை பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க ஞாயிற்றுக்கிழமை அன்று பாஜக தலைவர் ஜேபி நட்டா சென்னை வந்தார். கிண்டி நட்சத்திர ஹோட்டலில் சில கட்சி தலைவர்கள் நட்டாவை சந்திக்க திட்டமிட்டிருந்தார்கள். பாஜக கூட்டணி பேசும் கட்சிகள் திராவிட கட்சிகளுடன் பேசி வருவதை உளவுத்துறை வாயிலாக கட்சி மேலிடம் அறிவித்திருக்கிறது. விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று அவரின் உருவப்படத்திற்கு அஞ்சலி செலுத்த வந்த நட்டா அவர் வருவார் என அக்கட்சிகள் எதிர்பார்த்தனர். அதேபோல மரியாதை நிமித்தமாக நட்டாவை சந்திக்க பாமக நிர்வாகிகளும் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் நட்டா மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம், இரு கட்சி நிர்வாகிகளும் நட்டாவை சந்திப்பதன் வாயிலாக திமுக அதிமுகவுடன் பேரம் பேச வாய்ப்பு ஏற்படும் என்று பாஜக கருதியது. அதனால் தான் கூட்டணி கட்சி தலைவர்களை நட்டா சந்திக்கும் திட்டம் கடைசி நேரத்தில் ரத்தானது என்று நமக்கு செய்தி வட்டாரங்கள் கூறுகிறார்கள். நன்றி, வணக்கம்.